Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் அருமையான புட்டிங், கஸ்டர்ட் புட்டிங் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாஸ்டிக் பேன் எடுத்துக்கிட்டேன். அது ஹீட்டானதும் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணி கேரமல் செஞ்சிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷத்தில் கேரமல் ரெடி ஆகிடுச்சி. இதை சின்ன சின்ன பவுலில் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். நான் அடுக்கடுக்காக செய்ய போகிறேன். அதனால் இப்படி அடுக்காக உள்ள கப் எடுத்து அதை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கேரமல் சேர்த்துட்டேன். இதே போல் நீங்களும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கஸ்டர்ட் ரெடி பண்ணிடலாம். பால் 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். 200 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். 200 கிராம் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இதை ரெண்டுத்தையுமே இப்போ இந்த பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வடிகட்டிக்கலாம். சுகரில் ஏதாச்சும் தூசி இருந்தாலும் வந்துடும். இந்த கஸ்டர்ட் பவுடரும் கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். பால் நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன், 1/2 லிட்டர். இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். இந்த கஸ்டர்டை பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் பாருங்கள், கரெக்டாக நல்லா திக்கான ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ இதை சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பவுலில் மாற்றிடலாம். ஒவ்வொரு பவுல்லையும் கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எனக்கு அடுக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஆறட்டும். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சியும் நம்ம எடுத்துடலாம். நல்லா உறைஞ்சிருக்கும். இப்போ உறைஞ்சிடுச்சு. இதை பாருங்கள், ஆறின பிறகு தான் நான் எடுக்கிறேன். மேலே குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ அழகாக அடுக்காக வந்துருச்சு பாருங்கள். கஸ்டர்ட் கேரமல் புட்டிங் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதே போல் எனக்கு உடையாமல் அடுக்காக வந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு கஸ்டர்ட் புட்டிங். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.